தேன்சிட்டு குருவி வீடியோ பார்ட் 3. இதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு வேணும்னா இந்த சேனல் பேருக்கு கீழே முக்கோணமாக இருக்க பாருங்கள், அதை தொட்டால் வரும். கிட்டத்தட்ட இந்த குருவி குஞ்சு என்கிட்ட ஒரு 4 நாளுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. இந்த 4 நாளில் இது ரெண்டாவது நாள். காலையில் ஏந்திரிச்சு வரப்பவே கீ கீன்னு சத்தம். ஆனால் கூடையில் போய் பார்த்தா குருவி குஞ்சை காணா.
அந்த குருவி ஏன் அவசரம் அந்த குருவி பாட்டியோடு?
அடடா எங்கே போச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மெல்லமாக சத்தம் வர இடத்த நோட் பண்ணாக்கா சோஃபா கடியிலிருந்து கத்திட்டு இருக்கு.
ம். எப்போ முளைச்சு?
அட கொரத்தி இங்கே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டு வந்து அந்த கூடைக்குள்ளே உட்கார வச்சேன். இந்த கூடைக்குள்ளேயே இந்த குட்டி குருவி சாமானியமாக உட்காரலையே, நான் அருகம்புல்லெல்லாம் போட்டு மெத்த மாதிரி வச்சிருந்தாலும் மரத்தில் இருக்கிற கிளையில உட்கார மாதிரி நினச்சிட்டு அந்த கூடையோட விளிம்புலையே தான் உட்காந்துட்டு இருந்துச்சு. மூஞ்சி ரெக்கைக்குள்ளே வச்சுட்டு தூங்குறப்ப பார்த்துட்டு நான் பயந்துக்கிட்டேன், எங்கே தலையை காணோன்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு தலையை உள்ளே வச்சுட்டு படுத்துட்டு இருக்குன்னு. குருவி வந்ததுலேருந்தே நான் கை வச்சு கை வச்சு பார்த்தேன், அது மேலே ஏறி வரல. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் சினுங்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சிட்டு அது பாட்டுக்கு இருக்கும். இந்த குருவி குஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு சின்ன சின்ன இந்த பச்சை கலரில் இருக்கும்ல வெட்டுக்கிளி, இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி, அது மாதிரிலாம் அந்த டூத் பிக்கில் குத்தி கொடுத்தாக்கா அது சாப்பிட்டு.
க்கும்.
அவங்க அம்மா பறந்து பறந்து வந்து அவங்களுக்கு வாயில் அந்த பூச்சியெல்லாம் தானே ஊட்டும், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் தானே, அதனால தான் அதை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குருவி குஞ்சுக்கெல்லாம் ப்ரோட்டீன் ரொம்ப தேவைப்படும். அதனால இந்த பசும்பால் கொஞ்சமாக கொடுத்தாலும் ப்ரோட்டீன் பவுடர் கலந்து நீங்கள் கொடுத்தாக்கா அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். குருவி குஞ்சை பொறுத்த வரைக்கும் கத்திட்டே இருக்கும். ஒரு சில டைம் நம்மளை எடுத்து வைக்க சொல்லும், ஒரு சில டைம் இந்த மாதிரி வாயை திறந்து திறந்து காமிக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி காமிக்கிற டைமில் அதுக்கு பசிக்குதுன்னு அர்த்தம். அந்த டைம் மட்டும்தான் இங்கு பில்லர்லேயோ இல்லை டூத் பிக்லேயோ பூச்சி குத்தி கொடுக்கறது அப்படின்னு சொன்னல, அந்த மாதிரி பண்ண முடியும். இப்போ நல்லா பாருங்க, இந்த குருவிக்கு பசி எடுக்கிறப்ப மட்டும்தான் அது நல்லா வாயை ஆன காமிக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி அணிலுக்கு வந்து வாயில அப்படியே நம்ம திறந்து விட்டு கூட ஊட்டி விட்டுக்கலாம். ஆனால் இந்த குருவி குஞ்சை பொறுத்த வரைக்கும் அது வாயை ஆன காமிச்சா மட்டும்தான் நம்மளால ஃபுட்டு கொடுக்க முடியும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உங்களுக்கு குருவி குஞ்சு கிடைச்சா அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், கூடுல விட்டுருங்க. அது அப்படியே ஆன காமிக்கிறப்ப அதுக்கு ஃபுட்டு கொடுங்க. நான் வந்து இந்த திராட்சை பழம் கூட அப்படியே தோல் எடுத்துட்டு அந்த பழத்தை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி கூட அந்த டூத் பிக்கில் கொடுத்தேன். அப்புறம் அந்த ரெண்டாவது நாள் மத்தியானத்துக்கு மேலே எப்படின்னாக்கா அந்த காலையில் ஒரு 10 மணி ஆச்சுனாக்கா ஒரு 10 மணிலேருந்து 10:30 மணி முடிய அப்படியே தத்தி தத்தி போய்கிட்டு அதுக்கு இதுக்குன்னு போய்கிட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த குருவி குஞ்சு வந்து 10 to 15 நாளுக்குள்ளே பறக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கைக்கு இது கிடைக்க ஆரம்பிக்கிறப்பவே நல்லா ரெக்கையெல்லாம் முளைச்சி தான் இருந்தது. என்னோட கணக்குப்படி இது ஒரு 7 நாளில் பறக்கும் அப்படின்னு நினச்சேன். அது பறந்துச்சா இல்லையான்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.